என் தங்கம் இல்ல ராசத்தி, அருவாளை கீழே போட்டு வாமா. அம்மா சொல்றேன்ல, ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
மனசுனா என்ன? பென்சிலால எழுதி ரப்பரால அழிக்கிறதுன்னு நினைச்சீங்களா? சின்ன வயசுல இருந்து எனக்கு அவரு, அவருக்கு நானு பழக வச்சுட்டு இப்ப வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னா எப்படி?
ராசாத்தி, நான் சொல்றதை கேளுமா. முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போலாம், மத்தத அப்புறம் பேசிக்கலாமா? வாமா.
வராத. கிட்ட வந்த அண்ணனு கூட பார்க்க மாட்டேன், உன்னையும் வெட்டிடுவேன்.
போங்க போங்க.
டேய், என்னடா சொல்ற? அவ எப்படி கிடக்குறாள?
போங்கன்னு சொல்றல, போங்க போங்க போங்கடா, போங்க, எல்லாம் வெளியில போங்க, போ வெளியில போ,
டேய் டேய், என்னடா? டேய் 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 டேய், போட்டா எதுக்குடா அடிக்கிற?
போங்க.
பூட்டாதடா. டேய் டேய், அவளை எடுக்கல.
நீ வா,
டேய் டேய், பூட்டாதடா, கதவை பூட்டாதடா, கதவை பூட்டாத. கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டு கதவை.
ஆள விடு,
டேய், நான் சொல்றத கேளுடா.
போ
சாவிய குடுறா. டேய், சாவிய குடுறா, சாவிய குடுறா.
போங்கடால. ஏய், இங்க வாடா. அட்ரஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு என் தங்கச்சி செத்து போயிட்டான் தந்தி கொடு. ஏய், வாடகைக்கு ஏற்பாடு பண்ணு, பணத்தை அமக்களமா எடுக்கணும். தார தம்பட்ட உரிமை மேளம் வேட்டு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணு, போங்க.
டேய், அப்பனுக்கு அப்பனா அண்ணனுக்கு அண்ணனா இருந்துட்டு அவளை உசுரோட ரூம்ல வச்சு பூட்டிட்டு இப்படி பேசுறியேடா.
பின்ன என்னமா கர்மாதியா பண்ண? கல்யாணத்துக்கு தானே ஏற்பாடு பண்ண. ஆயப்பன் தெரியாத அனாதைக்கெல்லாம் என் தங்கச்சி கொடுக்க முடியாது. அப்ப ஏற்பட்ட பெரிய மனுஷனுக்கு இல்லம்மா,
சாவிய குடுற, சாவிய குடுற.
கொடுக்க முடியாது, போ.
ஏண்டா எந்த சொந்தத்தை வச்சுரா இங்க வந்திருக்கிற அனாதை பயல?
வசதி
மாமா, உசுர உள்ள வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, அது இதுதானா மாமா?
எந்த நேரத்துல எதை பேசிட்டு இருக்க? வா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
தொடாதீங்க. இப்ப நான் கதிர்வேலோட தங்கச்சி. என்ன தாலி கட்டி உங்க பொண்டாட்டிய தூக்குனா தூக்குங்க, இல்ல விட்டுருங்க.
விடுங்கடா என்ன
மாப்பிள்ள, தாலிய கட்டி உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு போங்க.
விடுங்கடா.
மாமா, நான் சாகணும்னு தான் விஷத்தை குடிச்சு இப்ப தாலி கழுத்துல ஏறினோன்னு உங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் மாமா.
ராசாத்திக்கு ஒன்றும் ஆகலையா டாக்டர்?
சாரி சார், அவங்க வர்ற வழியிலேயே இறந்துட்டாங்க.
ராசாத்தி, ராசாத்தி, ராசாத்தி. இப்போ உனக்கு திருப்தி தானே? இந்த வீட்டுக்குள்ள ஓடி ஆடிட்டு இருந்தவள ஒரேடி அந்த உலகத்தை விட்டு அனுப்பிச்சிட்டேல்ல. வார்த்தைக்கு வார்த்தை கௌரவம் முக்கியம் கௌரவம் முக்கியம்னு பேசிட்டு இருந்தியே, இப்ப அந்த கௌரவம் நம்ம வீட்டு வெளியில கிடக்குறது உனக்கு தெரியல. பட்டாமணியார் குடும்பத்துக்கு வேணும்னா அவரு புள்ளையா இல்லாம இருக்கலாம். எப்ப அவர் உன் தங்கச்சி கழுத்துல தாலிய கட்டி அவளுக்கு கொல்லி வச்சாரோ அப்பவே அவர் நம்ம வீட்டு மருமக புள்ள. இனிமே அவர் அந்த மண்டபத்துல இருக்க கூடாது, நம்ம வீட்டுலதான் இருக்கணும். போய் கூட்டிட்டு வந்திருப்பா.
மாப்பிள்ள, மாப்பிள்ளைன்னு கூப்பிடுற தகுதி எனக்கு இல்லைனாலும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா நீங்க என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டியிருக்கீங்க. கூட பிறந்த அண்ணன் நான் அவ சாகணும்னு நினைச்சேன். மனுஷனா இருந்த நீங்க அவ வாழணும்னு நினைச்சீங்க. மன்னிப்புன்னு சொல்லி மனசை ஆத்திக்கிறத விட மாப்பிள்ளைன்னு கூட்டு மனசை தேத்திக்கிறேன். தயவு செஞ்சு வாங்க மாப்பிள்ளை போலாம்.
மனுஷனா இருந்து நான் மன்னிச்சாலும் நான் மனசார நேசிச்ச என் ராசாத்தி என்னை மன்னிக்க மாட்டா.
நாரப்பழுக, இதுக்கு பேரு மாந்தோப்பா? ரெண்டு மாங்காய புடிங்க திங்கலாம் பார்த்தோம்னா மாங்காயம் காணா, மனுஷனையும் காணா.
ஐயா என்ன காப்பாத்துங்க ஐயா.
யாரா அவன்? யாரா காப்பாத்துருக்கிறது?
ஐயா நான் தான் ஐயா, அப்படியே வாங்க ஐயா. இங்க
நான் தான்னா? ஓஹோ, போன மாசம் பெருமான தூக்கு போட்டு செத்தானே அவனா இருக்குமோ?
பெருமாள்லாம் இல்லையா, உசுரோட இருக்கிற வெள்ளச்சாமியா வாங்கய்யா.
வெள்ளச்சாமியா எங்கடா இருக்க?
அப்படியே என் பீச்சக்கால் பக்கம் வாங்க ஐயா.
பீச்சங்கால் எது இங்கிட்டா?
அப்படி இல்லையா, அப்படி இல்லையா, அப்படியே நேரா வாங்க ஐயா, நேரா வாங்க ஐயா.
நேரவா? அப்படியேவா?
அப்படியே கீழே குளிச்சு குழிக்குள்ள பாருங்க ஐயா.
எது குழிக்குள்ள பாக்கவா?
அப்படியே கீழே பாருங்க சாமியே.
அட என்ன கன்றாவிடாது, ஏன் இதுக்குள்ள இருக்க?
நாய் துரத்திட்டு வந்தேன், 5 நாளா குழிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், வெளியில வரவே முடியலண்ணா.
அட கர்மம் முடிச்சவனே, நாய் விரட்டணும்னா அப்படி மரத்து பக்கம் ஓடிக்கிடி ஒளிய வேண்டியதானே, இதுக்குள்ள ஏன் விழுந்த?
குழிக்குள்ள எவனா வேணும்னு விழுவானா? நான் குழிக்கு மேல ஓரமா தான் ஓடல, அப்படியே மடமடன்னு மண்ணு சரிச்சு குழிக்குள்ளே உழுதுட்டேன்.
அதுக்கு என்னடா பண்ண சொல்ற?
உங்க கைய கொடுத்து காப்பாத்துங்கல்ல.
கைய கொடுத்து காப்பாத்தவா? நுனி வரல புடி.
என்னென்ன சடக்குன்னு கையை இழுத்துக்கிட்டா
இல்லடா, வெள்ள மனசு மட்டும் இருந்தா பத்தாது, விவரமா இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு உதவி பண்றதுக்கு முன்னால மூளை யூஸ் பண்ணணும்டா. இப்ப நான் உனக்கு கை கொடுக்குறேன்னு வச்சுக்க, நானும் செழிப்பாய் உள்ள வந்துட்டேனா ரெண்டு பேரும் உள்ள கிடக்கணும்.
உழமாட்டேனே, நீ உழமாட்ட, நீ அறிவாளிட.
அதை எப்படி சொல்ற? எது ரைட்டா?
ஆமா,
டேய், என்ன புத்திசாலின்னு சொன்ன பத்தியா? இந்த ஒரு வார்த்தைக்கு தான் அண்ணன் எங்க நிக்கிறேன். காப்பாத்தா உன்னைய, காப்பாத்துறேன்.
என்னென்ன வேட்டி அவுக்குற?
பாடுறா, அப்ப என்ன பண்ண போறேன் பாடுறா, பாடுறா, புறாத அப்படி புறா, பிடிச்சிக்கிறேன், இழுத்து போறா. அப்ப பாத்து, அப்ப அப்படி அப்படி மெல்ல மெல்ல மெல்ல. என்ன இருக்காரா?
அச்சோ,
என்னடா என்ன இழுத்து உள்ள தள்ளி விட்டு போயிட்ட?
நான் என்ன நன்றி கெட்டவனா? உன்னை காப்பாத்தாம விட மாட்டானே. புடின வேட்டிய அண்ணா நல்லா புடிச்சுக்க.
அப்படி பண்ற ராசா. இல்லடா, இழு, இல்லடா, இழுக்கவே மாட்டேங்கிற.
அண்ணா வா வா மேலே வா.
இல்லடா, ஏன்டா?
என்னண்ணே வேட்டிய புடுங்கிட்ட?
அடசை,
ஓ வேட்டின்னு புடுங்கிட்டியாக்கா?
இழுக்கவே இல்ல, வேட்டியை தூக்கி போட்டு புடுங்கிட்டியாமா. காப்பாத்துறா.
அண்ணே கட்டிக்கணே, வெட்டிக்கிறேன் இதோட.
அப்ப நீ டேய் என்னடா நியாயம் இது?